காலை நல்வார்த்தைகள் தியானம், மார்னிங் அஃபர்மேஷன் மெடிடேஷன். இது வந்து எப்போ செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எப்போ வேணாலும் செய்யலாம். இருந்தாலும் காலையில் எழுந்த உடனே நம்ம இந்த பயிற்சி செய்யும் போது அதோட சிறப்பு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எதுக்காக அப்படின்னா, காலையில் எழுந்திரிச்சதுக்கப்புறமா நமக்கு மனசு கொஞ்சம் அமைதியாக இருக்கும், மனசு வந்து ரொம்ப லேசாக இருக்கும், எண்ணங்கள் குறைவாக இருக்கும். அப்படிங்கும்போது அந்த நேரத்தில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்கிற மாதிரி. அப்போது அந்த நேரத்தில் நம்ம மனசில் நம்ம எந்த எண்ணங்களை கொண்டு வரோமோ அதுக்குண்டான சக்திகள், அதுக்குண்டான வாய்ப்புகள் நமக்கு அன்னைக்குள்ளே அமையும் அப்படிங்கிறது. அதனால தான் காலையில் எழுந்திரிச்சோடனே ஏதோ ஒரு யோகா பயிற்சி, இல்லை ஜிம்முக்கு போகிறது, ஒரு வாக்கிங் போகிறது, இல்லை ஒரு பூஜை பண்ணுறது, பெரும்பான்மையான விஷயங்கள் பார்த்திங்கன்னா காலை எழுந்திரிச்சு குளித்து கழிவு நீக்கம் முடிஞ்சோடனே இந்த மாதிரி ஏதோ ஒரு பயிற்சி செய்யும் போது அன்றைக்கி நாள் ஃபுல்லுமே நமக்கு வந்து ரொம்ப அமைதியாக, சந்தோஷமாக, நிம்மதியாக வந்து அமையறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் நமக்கு வந்து அமைச்சு கொடுக்குது. அந்த ஒரு விதமாக காலையில் நல்ல வார்த்தைகள் நம்ம சொல்லி ஆரம்பிக்கும் போது நல்ல வார்த்தைகள் சொல்கிறோம், அடுத்தவங்களுக்கு நன்றி சொல்லக்கூடியது, நம்மளை பற்றி உயர்வாக நினைக்கக்கூடியது, இதெல்லாம் செய்யும் போது என்ன பார்த்திங்கன்னா அந்த நாள் முழுவதுமே நமக்கு மனசு அமைதியாகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் நம்ம வாழ்க்கையில் இன்றைக்கி என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறோமோ அதுக்கு தேவையான வாய்ப்புகள் நமக்கு தேடி வரக்க ஆரம்பிக்கும். அதுக்குண்டான வார்த்தைகளை பயன்படுத்தி தான் இந்த தியானத்தை வந்து நம்ம வந்து செய்ய போகிறோம். இதுவும் ரொம்ப ஒரு எளிமையான ஒரு தியானம்தான். என்ன செய்ய போகிறோம்னா, கண்ணை மூடி நம்ம நல்ல நல்ல வார்த்தைகளாக நம்ம சொல்லுவோம். சில விஷயங்களுக்கு நம்ம வந்து நன்றி சொல்லுவோம். நம்ம கூட சேர்ந்து முடிஞ்சால் வாய் விட்டு நீங்கள் வெளியே சொல்லலாம். இல்லை அடுத்தவங்களுக்கு இடைஞ்சலாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் மனசுக்குள்ளேயும் கூட நீங்கள் வந்து சொல்லிக்கலாம். இதை நான் வந்து செய்ய போகிறோம். பஞ்சபூதங்களுக்கு நன்றி சொல்ல போகிறோம், நம்ம தெரிஞ்சவங்களுக்கு நன்றி சொல்ல போகிறோம். நம்ம வாழ்க்கையில் எதெல்லாம் நம்ம வேணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாமே நமக்கு இப்போ இருக்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவாக நல்ல வார்த்தையாக நம்ம வந்து சொல்ல போகிறோம்.